சரி, எல்லாரும்.
மூடவே நாடு குளிர் காலம் முன்னாலே.
தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். அதற்கு மரியாள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகக்கடவது என்றாள். அப்பொழுது தேவதூதன் அவளிடத்திலிருந்து போய்விட்டான்.
ஜெபம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த இரவேளைக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, இரவேளை உமது பிறப்பின் நற்செய்தியை நாங்கள் வாலிபர்களாக ஒன்று கூடி அண்ணனுடைய வீட்டுக்கு சுவிசேஷத்தை தெரிவிக்க வந்திருக்கிற ஆண்டவரே, குடும்பத்தை ஆசீர்வதிங்க, செய்கிற தொழிலில் ஆசீர்வதிங்க. வருகின்ற ஆண்டு அவர்களுக்கு இரட்டிப்பான நன்மை ஆசீர்வாதம் கிருபையும் தருமாறு வேண்டிக்கிறேன் ஆண்டவரே. படிக்கிற பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. நீங்கள் ஆண்டவரே, படிக்கிற படிக்கிற பாடங்கள்லாம் நல்லபடியாக மனதில் நல்ல ஞாபக சக்தியையும் கொடுங்க. நல்லபடியாக தேர்வுகள்லாம் நல்லபடியாக எழுதி சிறந்த ஒரு நல்ல படிப்பு பெற்று நல்ல வேலைக்கு அவங்களும் செல்ல நீதான் கிருபை தருமா வேண்டுகிறோம் ஆண்டவரே. குடும்பத்தின் தேவைகளை நீர் அறிவீர் ஆண்டவரே. அவர் தேவையெல்லாம் நீதானவே பூர்த்தி செய்து நீதானவே ஆசீர்வதித்து வழி நடத்தும் போல கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.
ஆமென்.
We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year.
Happy Christmas.
We wish you a Merry Christmas and a Happy New Year.
எடுத்துட்டு
இரு இரு இரு, வர அவசரம்.
அண்ணா போயிட்டு
அண்ணே, இந்த போர்டு ரோட்ல திரும்பிடாத. ஸ்ட்ரைட்டா ரோட்ல வா. அது கடைசி ரைட்ல அதுல ஒரு கடை வழியில ரைட்ல இறங்கி வா.
வெயிட்ல
வெளியே பாருங்க. அப்புறம் நமக்கு இடம் தெரியல.
ஏல.
இவனுக்கு நெவி மட்டும் எங்க போறான்னு தெரியல.
ஐயோ,
பசங்க வராங்க அப்படியே. இல்ல வச்சுக்கோ.
டை அனுப்புனேன் இன்ஸ்டால, அது என்னன்னு பாரு.
நம்மாலே ஃபுல்லாக பர்கர் பீஸா சென்னையில் எல்லாம் இருக்கான்.